Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை நிலைகுலைய வைத்துள்ள சூறாவளி தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள். மேலும் உயர்கின்றது பலி எண்ணிக்கை. இன்றைய காலநிலை நிலவரம் தொடர்பில் வெளியான தகவல். மலையக மக்களுக்கு எச்சரிக்கை. இன்று அவசர அமைச்சரவை கூட்டம். லிட்ரோ எரிவாயு குறித்து எடுக்கப்பட்ட தீர்மானம். வடக்குக்கு மீண்டும் மழையா? சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு 25,000 ரூபாய் உதவி. நாடளாவிய ரீதியில் திறக்கப்பட்ட பிரதான வீதிகள். யாழில் நாளை முதல் மழை. யாழில் வெள்ளத்தின் பின்னர் காத்திருக்கும் ஆபத்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து நிவாரணங்கள் மூலம் நாட்டை வந்தடைந்த நான்காவது விமானம். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையை பாதித்த டித்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள 22 மாவட்டங்களை தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளை பல நாட்களாக பாதித்த பாதகமான வானிலை, கனமழை மற்றும் வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்பட்ட சேதத்தை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதற்கமைய கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பகா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை, மன்னார், புத்தளம், இரத்தினபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை ஆகியவை தேசிய பேரிடர் வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. டித்வா சூறாவளி காரணமாக கண்டி மாவட்டத்தில் அதிகளவானவர்கள் உயிரிழந்துள்ளதாக தேசிய இடர்காப்பு மத்திய நிலையம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 474 உயர்வடைந்துள்ளது. மேலும் காணாமல் போனோரின் எண்ணிக்கை 356ஆகவும், இதன்படி கண்டி, பதுளை, நுவரெலியா, குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிகளவான மரணங்களும் பதிவாகியுள்ளன. மேலும் இந்த மரண எண்ணிக்கைகள் அதிகரிக்கலாம் என்ற அச்சமும் நிலவுகின்றது. வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் பல இடங்களிலும், அத்துடன் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் பல இடங்களிலும் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் காங்கேசன்துறை, மன்னார், கொழும்பு, காலியூடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையில் இருந்து ஏனைய கடல் பிராந்தியங்களில் மாறுபட்ட திசைகளில் பலத்த காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அந்த வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அடுத்து வரும் சில நாட்களில் மீண்டும் புயல் உருவாகலாம் என்ற அச்சமும் ஏற்பட்டுள்ளது. நாட்டில் 4ஆம் திகதிக்கு பின்னர் மீண்டும் மழையுடனான வானிலை நிலவும் என்பதால் மலையகத்தில் வசிக்கும் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. டித்வா சூறாவளியுடன் தொடர்புடைய கனமழை மலைப்பகுதிகளின் மண்ணின் கீழ் அடுக்குகளை நனைத்து பல இடங்களில் தரையில் விரிசல்களை ஏற்படுத்தி இருப்பதால் எதிர்வரும் சில நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடுமையான ஆபத்து ஏற்படக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மலைகளின் அபாய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. அண்மைய வானிலை அறிக்கைகளின் அடிப்படையில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த பொது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் அவசர அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. குறித்த விடயத்தை அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டம் இன்று மாலை 5 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்று காலை நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலியையும் செலுத்தினர். எதிர்க்கட்சிகளின் பிரதம அமைப்பாளர் கயந்த கருணாதிலக இதற்கான யோசனையை முன்வைத்தார். இதனை ஏற்றுக்கொண்ட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமது ஆசனங்களில் இருந்து எழுந்து நின்று ஒரு நிமிட மௌன அஞ்சலியை செலுத்தினர். லிட்ரோ எரிவாயு லங்கா நிறுவனத்திற்கு 2026ஆம் ஆண்டிற்கான திரவ பெட்ரோலிய எரிவாயுவை கொள்வனவு செய்வதற்காக நிதி ஏலங்கள் கோரப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டின் கொள்வனவு வழிகாட்டலின் விதிமுறைகளுக்கு அமைய இரட்டை உரை முறையின் கீழ் தொழில்நுட்ப மற்றும் நிதி ஏலங்கள் கோரப்பட்டுள்ளன. அதன்படி 5 ஏலதாரர்கள் ஏலங்களை சமர்ப்பித்திருந்த நிலையில் அவற்றில் 2 ஏலங்கள் தொழில்நுட்ப மதிப்பீட்டுக்கு பின்னர் நிதி ஏலங்கள் மதிப்பீட்டுக்காக தகுதி பெற்றுள்ளன. எதிர்வரும் சில நாட்களில் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலைபெறும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாளை வியாழக்கிழமை முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும். இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் புயல் உருவாகலாம் என்ற அச்ச நிலைமையும் வானிலை ஆய்வு நிலையத்தால் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளை முதல் மழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கை அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு 25,000 ரூபாய் உதவி வழங்கப்பட உள்ளது. அதன்படி பாதிக்கப்பட்ட மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்காக ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து 25,000 ரூபாவை வழங்க ஜனாதிபதி அனுர அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தடைப்பட்டிருந்த 159 பிரதான வீதிகள் மீண்டும் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக நாட்டில் பல பிரதான வீதிகள், பாலங்கள் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் பல முக்கிய வீதிகள் மீண்டும் திறக்கப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. இவ்வாறு திறக்கப்பட்ட முக்கிய வீதிகள் வருமாறு: கொழும்பு ரத்தினபுரி வெள்ளவாய மட்டக்களப்பு வீதி, கண்டி மகியங்கனை பதியத்தலாவு வீதி, அம்பிபுஸ்ஸ குருநாகல் திருகோணமலை வீதி, கடுகஸ்தோட்டை குருநாகல் புத்தளம் வீதி, பேலியகொட புத்தளம் வீதி உள்ளிட்ட பல பிரதான வீதிகள் இதில் அடங்குகின்றன. வீதி பாதுகாப்பு மற்றும் மக்களின் அன்றாட நடவடிக்கைகளை இலகுபடுத்துவதற்காக பராமரிப்பு மற்றும் புனரமைப்பு பணிகளை துரிதப்படுத்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர் குழுக்களும் கள உத்தியோகத்தர்களும் இரவும் பகலும் தொடர்ந்து பணியாற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது மூடப்பட்டுள்ள ஏனைய வீதிகளையும் விரைவில் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலைபெறும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களில் மழை அதிகரித்து காணப்படும். இந்நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 16,849 குடும்பங்களைச் சேர்ந்த 53,727 அங்கத்தவர்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். இதேவேளை தென்மராட்சி, நெடுந்தீவு, வேலணை, சண்டிலிப்பாய், சங்கானை, யாழ்ப்பாணம், காரைநகர், நல்லூர், கோப்பாய், உடுவில், தெல்லிப்பளை, மருதங்கேணி மற்றும் ஊர்காவற்துறை, பருத்தித்துறை ஆகிய பிரதேசங்களும் பலத்த பாதிப்படைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த அனர்த்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் உணவு, நீர் மூலம் பரவும் நோய்களும், நுளம்புகள் மூலம் பரவும் நோய்களும், தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன என யாழ் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் மேற்படி நோய்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு தெரிவித்துள்ளார். அதன்படி குடிப்பதற்கு கொதித்தார வைத்த நீரை அல்லது சுத்திகரிக்கப்பட்ட நீரை பருகவும். எப்போதும் நன்றாக சமைத்த உணவுகளை உட்கொள்ளவும். சமைக்காமல் நேரடியாக உண்ணும் பழங்கள், காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றை நன்றாக நீரில் கழுவ வேண்டும். நன்றாக சவர்க்காரமிட்டு கைகளை கழுவ வேண்டும். கிணறுகளுக்கு குளோரினிட்டு கிருமி நீக்கம் செய்யவும். வெள்ள நீரில் நடப்பதையோ அல்லது விளையாடுவதோ இயலுமானவரை தவிர்க்கவும். எமது வீட்டின் சுற்றாடலில் நுளம்பு பெருகும் இடங்களை அழித்து துப்புரவாக பேண வேண்டும். திண்ம கழிவுகளையும் உரிய முறையில் அகற்ற வேண்டும். இதுவரை பெய்த கனத்த மழையினால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் பேராபத்தும் ஏற்பட்டுள்ளது. இக்கால பகுதியில் காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். சமீபத்தில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உதவுவதற்காக ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் இருந்து மனிதாபிமான 4வது உதவி நிவாரணங்கள் அடங்கிய ஐக்கிய அரபு ராஜ்ய விமானப்படைக்கு சொந்தமான C-17 விமானம் நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. மீட்பு நடவடிக்கைகளுக்காக விசேட பயிற்சி பெற்ற 53 அபுதாபி சிவில் பாதுகாப்பு படை வீரர்கள், புதைக்கப்பட்ட இடங்களில் மனித சடலங்களை தேடும் திறன் கொண்ட மோப்ப நாய்கள், அவற்றை கொண்டு செல்லும் குளிரூட்டப்பட்ட வாகனங்கள், மீட்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் பல வாகனங்கள் இந்த விமானத்தில் இருந்தன. அவர்களை வரவேற்க இலங்கைக்கான ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் தூதுவர் ஹாலித் நாசர் அல் அமேரி, வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள், முப்படை அதிகாரிகள் குழுவினரும் வருகை தந்திருந்தனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.